Hi viewers, welcome back to our channel. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இருமல் வந்த உடனே உங்கள் வீட்டில் ஆல்ரெடி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டு வச்சுருக்க cough syrup ஏதாவது ஒன்று கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பெரும்பாலான பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டில் குழந்தைங்களுக்கு சளி இருமல் இருக்குது அப்படின்னா ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த cough syrup ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த cough சிரப்பை வந்து டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனோ அட்வைஸோ இல்லாமல் வீட்டில் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. ஏன் அப்படின்னா, ஸோ போன டைம் போனோம், டாக்டர் இந்த இருமல் மருந்து தான் கொடுத்தாரு. ஸோ இந்த டைம் போனாலும் அதே ஃபீஸ் தான், இந்த மருந்தை கொடுத்து போன தடவை குழந்தைக்கு இருமல் சரியாயிருச்சு, ஸோ இந்த தடவை இதையே கொடுத்துட்டோம்னா டாக்டர் ஃபீஸ் மிச்சம், மருந்து காசும் மிச்சம், மருந்து நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மென்டாலிட்டியில் நிறைய பேரண்ட்ஸ் பண்ணக்கூடிய தப்பு வந்து இந்த cough சிரப்பை வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் கொடுக்குறது. ஸோ ப்ரீவியஸாக நானும் இந்த தப்பை நிறைய தடவை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு என்னுடைய பீடியாட்ரிஷியன் வந்து விளக்கம் சொன்னதுக்கப்புறம் நான் அந்த வே வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா cough அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காஃபில் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து நம்ம எதுவுமே அனலைஸ் பண்ணாமல் குழந்தைக்கு இருமல் அப்படின்னோடனே அந்த இருமல் மருந்தை வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அது கொடுத்துருவோம். ஆனால் நம்ம டாக்டர்கிட்ட போனால் மட்டும்தான் குழந்தைக்கு சரியான மருந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். குழந்தைங்களுக்கு என்ன cough syrup கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து டாக்டர்ஸ் தான் வந்து முடிவு பண்ண முடியும். ஏன் அப்படின்னா டாக்டர்ஸ் வந்துட்டு நிறைய ஃபேக்டர்ஸை வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து மெடிசன் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ என்னென்ன ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காஃபோட டைப். இப்போ நிறைய பேர்த்துக்கு ட்ரை காஃபாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து கோல்டு காஃபாக இருக்கலாம். ஸோ அந்த காஃபை வந்து ஃபஸ்ட்டு என்ன டைப்புன்னு டாக்டர் அனலைஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது குழந்தையோட ஏஜ் அண்ட் வெயிட், குழந்தைங்க என்ன ஏஜில் இருக்காங்க, அவங்களுடைய வெயிட் என்ன, அவங்களுடைய க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. அடுத்து தேர்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு cough எதனால் வந்திருக்கு, ஸோ அலர்ஜினால் வந்துச்சா, இன்ஃபெக்ஷனால் வந்துச்சா, கோல்டால் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. நாலாவது அவங்களுக்கு ஏதாவது வீசிங் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும், அவங்களுடைய மூச்சுக்குழல் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அவங்க வந்து கரெக்டாக ப்ரீத் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே டாக்டர்ஸ் பார்ப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த குழந்தைங்க என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசிப்பாங்க, அது எவ்வளோ டோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் யோசிப்பாங்க. ஸோ ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த ஆன்டிஹிஸ்டமைன்ஸ் கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து டீகன்ஜஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு சில குழந்தைங்களுக்கு அது தேவைப்படும், ஒரு சில குழந்தைங்களுக்கு அது தேவைப்படாமல் இருக்கும். ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி இந்த மருந்து கொடுக்கணுமா இல்லையான்னு யோசிச்சுட்டு அந்த மருந்தை எவ்வளோ டோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் டாக்டர்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க. நாம் இது எதையுமே ஃபாலோ பண்ணாமல் டாக்டர்ஸ் போன டைம் வந்து நம்ம குழந்தைக்கு வந்து ஒரு கோல்டு காஃபுக்கு வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம எடுத்துட்டு ட்ரை cough இருக்கும்போது கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து குழந்தையோட இருமலை இன்னும் சிவியர் தான் ஆக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில குழந்தைகளுக்கு வெறும் cough syrup மட்டும் பத்தாது, சில குழந்தைங்களுக்கு வந்து நெபுலைசர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நெபுலைசேஷன் தேவையா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து டாக்டர்ஸ் தான் வந்து முடிவு பண்ணி சொல்லுவாங்க. ஸோ அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த cough சிரப்பாக இருந்தாலும் அதை நாமளே நம்ம இஷ்டத்துக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்காம டாக்டர்ஸ் கிட்ட போய் செக் பண்ணிட்டு கொடுக்கறது ரொம்ப பெனிஃபிட். இப்போ உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு குழந்தைக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் வந்து cold cough இருந்திருக்கும். ஸோ அந்த cold cough இருந்ததுக்கு அஸ்காரில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே ஒரு 1 மந்த் கழிச்சிட்டு அடுத்த வீக் திருப்பியும் வந்து அந்த குழந்தைக்கு வந்து திருப்பியும் இருமல் வந்திருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மருந்தை எடுத்து நம்ம கொடுப்போம். ஆனால் அந்த குழந்தைக்கு அந்த டைம் வந்துட்டு ட்ரை காஃபாக இருக்கும். ஸோ ட்ரை காஃபாக இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அந்த குழந்தைக்கு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அஸ்தாகைன் மாதிரியான மெடிசன் சிரப் ஏதாவது கொடுப்பாங்க. ஸோ இதுலேயே 2 வேரியேஷன் இருக்கும். இது தெரியாமல் நம்மளே நம்ம இஷ்டத்துக்கு லெவசால்பட்டமால் சிரப் வாங்கி கொடுக்குறது, அதே மாதிரி பெனிட்ரில் சிரப் வாங்கி கொடுக்குறது, அம்ப்ராக்சல் சிரப் வாங்கி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணும்போது குழந்தைங்களுடைய இருமல் வந்து குறையாது, அது சிவியர் தான் ஆகும். அதே மாதிரி இருமல் மருந்தை வாங்கி வச்சுட்டு 15லேருந்து 30 நாளைக்குள்ளே தான் நம்ம அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய மருந்தை யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்பீரி டேட் இருந்தாலும் அந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ பாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரி டேட் பார்த்தோம் அப்படின்னா அது பாட்டில் ஓப்பன் பண்ணாத வரைக்கும் தான். பாட்டில் எப்போ ஓப்பன் பண்ணுறோமோ அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பைரி டேட் செல்லாது. நம்ம ஓப்பன் பண்ண டேட்லேருந்து 15 to 30 days வரைக்கும் தான் அந்த மருந்து செல்லும். ஸோ அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸுமே வந்து ஒரு சில மருந்து பாட்டிலில் எழுதியிருப்பாங்க, யூஸ் வித்தின் எக்ஸ் டேஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னாலும் பாட்டில் எப்போ ஓப்பன் பண்ணுறீங்களோ டேட் நோட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 30 டேஸ் ஆயிடுச்சுன்னா பாட்டில் எவ்வளோ மருந்து இருந்தாலும் அதை டிஸ்போஸ் பண்ணிடுங்க. ஸோ இது ஏன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை, ஏன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விளக்கத்தையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய பேரண்ட் கம்யூனிட்டிக்குள்ளே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.